சார்பில் எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இது பற்றிய கூடுதல் விவரங்களை நமது செய்தியாளர் விக்னேஷ் வழங்க கேட்கலாம். விக்னேஷ் வணக்கம், இது பற்றிய விவரங்கள் என்ன பதிவு பண்ணுங்க.
பிரியா, பார்த்தோம்னா கேரளாவில் வந்து தற்போது தென்மேற்கு பருவமழை சீசன் வந்து தொடங்கி தீவிரமடைந்துள்ளது. இதனால வந்து பார்த்தோம்னா அந்த தமிழக கேரள எல்லை பகுதியொட்டியுள்ள தேனி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய இந்த குரங்கணி டாப் ஸ்டேஷன் மற்றும் இந்த கொட்டக்குடி மலைப்பகுதிகளில் வந்து அவ்வப்போது சாரல் மழையானது பெய்து வந்தது. குறிப்பா வந்து நேற்று மதியம் 2 மணி அளவில் வந்து இந்த கொட்டக்குடி பகுதியில் வந்து பெய்த திடீர் கனமழையின் காரணமா வந்து கொட்டக்குடி ஆறு மற்றும் கல்லாறு அருவிகள்ல வந்து திடீரென நீரோடைகளில் வந்து எதிர்பாராத விதமாக வெள்ளப்பெருக்கானது ஏற்பட்டது. திடீரென்று ஏற்பட்ட இந்த காற்றாற்று வெள்ளத்துல பார்த்தோம்னா இந்த கல்லாறு அருவி நீரோடை முழுவதும் நிரம்பி இரு கரைகளில் வந்து வெள்ள நீரானது ஆர்ப்பரித்து சென்றது. இதனால வந்து கல்லாற்று அருகில் இருக்கக்கூடிய அந்த கொம்புத்தூக்கி கோயிலுக்கு செல்லும் பக்தர்கள் வந்து ஆற்றுல இறங்கவும் அதே போல வந்து குளிக்கவும் வேணாம் அப்படின்னு எச்சரிக்கையானது விடப்பட்டிருக்கு. மேலும் இன்றைய தினம் வந்து ஞாயிற்றுக்கிழமை விடுமுறை தினம் என்பதால வந்து இந்த குரங்கணி கொட்டக்குடி ஆற்று பகுதிகளை வந்து குளிப்பதற்கு அதிகமான சுற்றுலா பயணிகள் வருவார்கள் என்பதால வந்து இந்த கொட்டக்குடி கல்லாறு நீரோடைகள்ல வந்து ஏற்பட்ட காற்றாற்று வெள்ளத்தின் காரணமா வந்து பொதுமக்கள் மற்றும் சுற்றுலா பயணிகள் வந்து ஆற்றில் இறங்கவும் குளிக்க வேணாம் அப்படின்னு வனத்துறை மற்றும் இந்த பொதுப்பணித்துறை சார்பாக வந்து எச்சரிக்கை விட்டிருக்காங்க. பிரியா.
முழுமையான விவரங்களுக்கு நன்றி விக்னேஷ்.